வணக்கம். டூ ஜி வழக்கில் நிச்சயமாக இவர்களுக்கு தண்டனை உண்டு. தள்ளுபடி செய்த வழக்குகள் அனைத்தும் சிபிஐ துறையினர் டெல்லி சிறப்பு சிபிஐ நீதிமன்றத்தில் அனைத்து வழக்குகளையும் மீண்டும் விசாரணை செய்ய வேண்டி வழக்கு பதிவு செய்திருந்தனர். தேர்தலுக்கு முன்பாக இந்த வழக்கு பதிவு நடைபெற்றது. தற்பொழுது இந்த வழக்கிற்கான அனைத்து ஆதாரங்களையும் சிபிஐ துறையினர் சிறப்பு நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தேர்தலுக்கு முன்பாகவே இந்த வழக்கு டெல்லி நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரவுள்ளது. மேலும் இந்த டூ ஜி வழக்கில் இந்தியாவிற்கு பல லட்சம் கோடி நஷ்டத்தை ஏற்படுத்திய அப்பொழுது அமைச்சராக மத்திய அமைச்சராக இருந்த ஆர் ராசா மற்றும் கனிமொழி எம்பி மற்றும் தயாநிதி எம்பி மற்றும் பதினான்கு சில முக்கியமான நிர்வாகிகளும் இதில் அடங்கும். இந்த சூழ்நிலையில்தான் முக்கிய சாட்சியாக இருந்த சாதிக் பாஷா அவர்களது தற்கொலை இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை தேடித்தந்தது என்றே நாம் கூறலாம். திகார் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட போது கூட சிறைக்கு சென்று மீண்டும் இவர்கள் வெளிவர முடியாத நிலைமைக்குத்தான் தள்ளப்பட்டது. ஆனால் கருணாநிதி அவர்கள் சாதிக் பாஷா அவர்களது தற்கொலையை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இவர்களை வெளியேற்றினார்கள். சிறையில் இருந்து எந்த ஒரு ஆதாரமும் இவர்களுக்கு எதிராக இல்லாதபடியும் பார்த்து கொண்டார். இதற்காக கருணாநிதி அவர்கள் பல தில்லுமுள்ளு வேலைகளையும் செய்தார் என்பதில் துளி அளவு கூட சந்தேகமே கிடையாது. இந்த நிலையில்தான் சமீபத்தில் சாதிக் பாஷா அவர்களது மனைவி சிபிஐ துறையிடம் எனது கணவரின் மரணம் தற்கொலை கிடையாது, அது கொலைதான் என்றும், மேலும் டூ ஜி வழக்கில் மோசடி செய்த அனைவர்களும் தப்பிக்க கூடாது, அவர்களுக்கான ஆதாரங்கள் அனைத்தும் எங்களிடம் இருக்கிறது என்றும், அந்த ஆதாரத்தை அனைத்தையுமே டெல்லி சிபிஐ துறையிடம் கொடுக்கப்பட்டதற்கு பிறகுதான் இந்த வழக்கு விசாரணைக்கு வர உள்ளது. இது எல்லாம் சமீபத்தில் நடந்தது. இனி நடக்கப் போவது என்னவென்றால் நிச்சயமாக மக்களவை தேர்தல் முடிவுகள் பாஜகவிற்குத்தான் சாதகமாக மாறும். அதற்கு பிறகுதான் இந்த வழக்கு நிச்சயமாக இறுதி தீர்ப்பை எட்டும். முடிவாக பாஜக மத்தியில் ஆட்சி அமைக்குமேயானால் இவர்கள் இந்தியாவின் தேச துரோகிகள் என்று கூட குறிப்பிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம், மத்திய அமைச்சராக இருக்கும் பொழுது ஆர் ராசா, கனிமொழி, தயாநிதி மாறன் இவர்கள் செய்த மோசடியின் காரணமாக இந்தியாவிற்கு மிகப்பெரிய ஒரு இழப்பை தேடி தந்தது. மீண்டும் இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் இருப்பதற்கும் இது போன்ற தவறுகள் செய்தால் அவர்கள் தேச துரோகியாக கருதப்படுவார்கள் என்பதற்கேற்பதான் இந்த முடிவுகள் தீர்ப்பாக வழங்கப்படும் என்று அரசியல் வட்டாரத்திலும் பேசப்படுகின்றன. டூ ஜி வழக்கில் இவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை மறக்காம உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.